ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi's Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான சீ ஃபுட் ஸ்பெஷல் prawnbiryani. அதுக்கு முன்னாடி என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரான் வந்து 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ப்ரானாக வாங்கி மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ப்ரான் எடுத்திங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பிரியாணிக்கு நான் இந்த கப்பில் 2.5 கப் அரிசி எடுத்து தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து சட்டி அடுப்பில் வைக்கும்போதே நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சிடணும். அப்போ தான் பிரியாணி நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். வச்சுருக்கேன். நல்லா நீள நீளமாக அறுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் அறுக்கிறதுல கூட பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீளமாக அறுத்து வச்சுருந்தீங்கன்னா பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தக்காளி 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி நிறைய சேர்க்க வேணாம். கொத்தமல்லி புதினா நம்ம கை அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகா, 1 tablespoon chilli, half tablespoon garam masala, half teaspoon மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 3.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பிரியாணிக்கு இந்த ப்ரான்லேருந்து நான் கொஞ்சம் ப்ரானை வந்து மேரினேட் பண்ணி அதை ஷாலோ ஃப்ரை மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்ம தம் போடும்போது அது மேலே கார்னிஷ்க்கு நம்ம கொஞ்சம் ப்ரானை ஷாலோ ஃப்ரை பண்ணி போட போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ரானை வந்து நம்ம பிரியாணி வெங்காயம் தக்காளி கிரேவியில் நம்ம அதை போட்டு செய்ய போகிறோம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். prawnbiryani செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு வீச்சு ஸ்மெல்லுமே இருக்காது. சில பேருக்கு வந்து prawnbiryani அந்தளவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹோட்டல் சுவை என்னங்க, நம்ம செய்கிற பிரியாணி தாங்க டேஸ்ட்டு. அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. வீடே மணமணக்கும் நம்ம prawnbiryani. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரான் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து பகுந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி இது கார்னிஷ்க்கு பிரியாணி கிரேவி செய்யும்போது அதில் சேர்க்கறதுக்காக இந்த ப்ரான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரானில் 1 டீஸ்பூன் சிக்கன் 65 மசாலா போட்டுக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன். நம்ம எடுத்து அளவு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன். இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரம் வச்சிடலாம். எண்ணெய் வந்து ஒரு 100 ml சேர்த்துக்கோங்க. நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துல நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்தோன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சிடலாம். அந்த சூட்லேயே தக்காளி நல்லா குழஞ்சிரும். பாருங்கள், தக்காளி நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. பாருங்கள், தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தயிர், உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
இப்போ இதை 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி நல்லா வந்திருக்கு. ஸோ இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். 1:2 ரேஷியோ தான். நான் இதுக்கு 2.5 கப்பு அரிசி எடுத்தேன். அதுக்கு நான் வந்து 1க்கு 1.5 ஊற்றிருக்கேன்.
இப்போ தண்ணி கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து பேனில் நம்ம மேரினேட்
நீங்கள் அந்த அளவு 2.5 கப்புக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. பண்ணி வச்சுருந்த ப்ரானை ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதில் நம்ம ப்ரானை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப முருகக்கூடாது. ப்ரானை ஷாலோ ஃப்ரை மாதிரினா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 50% தான் வேகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரானை எடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes விட்டுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ ஒரு தடவை கலந்துக்கோங்க.
நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், ரெட் கலர் ஃபுட் கலரு. நீங்கள் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லோ ஃபுட் கலரு ஒரு டீஸ்பூன், ரெட் ஃபுட் கலர் ஒரு டீஸ்பூன், ஆஃப் லெமன். இப்போ நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஆனியனை வந்து எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த அளவுலேயே கொஞ்சம் ஆனியன் எடுத்து பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எறாவையும் மேலே சேர்த்துக்கலாம். அது கூட அந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இப்போது நம்ம தம் போட்டுடலாம். ஃபாயில் கவர் மேலே வச்சு மூடி போட்டு கீழே தோசைக்கல் வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸு தம்லேயே இருக்கட்டும். அப்புறம் 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான நம்ம prawnbiryani ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம prawnbiryani எவ்வளோ சூடாக நல்லா மணமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வாழை இலை போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ப்ரான் கிரேவி தான் செஞ்சுருந்தேன். அது கூட அவிச்ச முட்டை, அப்புறம் தயிர் வெங்காயம் வேணான்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் லெமன் ஊறுகாய் வீட்டில் இருந்துச்சு, அது ஒரு அரை தக்காளி போட்டு சட்னி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நான் ப்ரான் கிரேவியும் வச்சுருக்கேன். ஸோ சூப்பர் காம்பினேஷனு. கண்டிப்பாக இந்த மாதிரி prawnbiryani நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.